இயேசு கிறிஸ்துவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே மார்க் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 14-29 வரை பார்க்கின்ற பொழுது திருமுழுக்கு யோவானின் மரணத்தை பற்றி குறிப்பிடுகின்றது. இந்த பகுதியிலும் ஏரோது என்ற அரசனை மையப்படுத்துகின்றார்கள். அதாவது ஏரோது, இயேசுவின் பிறப்பில் இருந்த ஏரோது என்பவன் ஹேரட் the great என்று சொல்வார்கள், பெரிய ஏரோது. ஆனால் இந்த ஏரோது என்பவன் ஏரோது அந்திப்பாஸ் என்பவன். அதாவது ஹேரட் the great, பெரிய ஏரோதுடைய மகன். ஆனால் இவன் பதவியை துஷ்பிரயோகம் பண்ணுபவனாக உண்மைக்கும் நேர்மைக்கும் எதிரான செயலில் ஈடுபட்டு கொண்டிருந்தான். இவன் திருமணத்திலே யூதர்களுடைய சட்டத்துக்கு புறம்பான ஒன்றை செய்கின்றான். காரணம், இவனுடைய சகோதரன் திருமணம் செய்த பெண்ணை இவன் திருமணம் செய்து கொள்ளுகின்றான். ஆகவே இது யூதர்களுடைய சட்டத்திற்கு எதிரான ஒரு செயல். ஆகவே இதை யார் எதிர்க்கிறார் என்றால் தூய திருமுழுக்கு யோவான் எதிர்க்கிறார். அவருக்கு பதவியை பார்த்து பயமில்லை, எதை கண்டும் அஞ்சவில்லை, துணிந்து அவன் செய்த தவறை சுட்டி காட்டுகின்றான். ஆனால் அதே நேரத்திலே அந்த ஏரோது அந்திப்பாசுக்கு தெரிகிறது, இவர் சொல்லுகின்ற விஷயம் உண்மைதான் என்று தெரிகிறது. ஆனால் இவனுக்குள்ளிருந்த அந்த காமமாக இருக்கலாம், இவனுக்குள் இருந்த பதவி வெறியாக இருக்கலாம், எதுவும் அவனை தொந்தரவு செய்யவில்லை. ஆகவே பயம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவருக்கு உடனடியாக தண்டனை கொடுப்பதற்கு அவன் தயாராக இல்லை. ஆகவே அவருடைய வார்த்தைகளை அமைதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவரை சிறையில் அடைக்கின்றான். அங்கே சிறையில் அடைக்கப்பட்ட அந்த திருமுழுக்கு யோவான் என்ன நிகழ்கிறது? தன்னுடைய ஹேரோது தன்னுடைய மற்ற அமைச்சர்களோடு அரச பதவியில் உள்ளவர்களோடு சேர்ந்து ஒரு விழா கொண்டாடுகின்றான். அங்கே அவருடைய மகளே ஒரு நடனம் ஆடுகின்றார். அது தன் மகளையே நடனமாட வைக்கின்றார். அந்த நடனத்தை பார்த்து மகிழ்ந்து ஒரு வாக்குறுதியை கொடுக்கின்றார். நீ என்ன கேட்டாலும் நான் கொடுக்கிறேன், என்ன கேட்டாலும் கொடுக்கிறேன். அந்த வாக்குறுதியை அதாவது ஒரு வாக்குறுதி கொடுத்தால் அந்த வாக்குறுதி நல்லதுக்கு நிறைவேற்ற வேண்டுமா அல்லது கெட்டதுக்கு நிறைவேற்ற வேண்டுமா எப்படி என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் அந்த குழந்தைக்கு, அந்த பெண்மணிக்கு என்ன கேட்பது என்று தெரியாமல் தன்னுடைய தாயிடத்தில் கேட்கின்றாள். தாய் இதை சரியாக பயன்படுத்தி என்றால் அவளுக்கு திருமுழுக்கு யோவானை எப்படி அதை கொன்றுவிட வேண்டும் என்று இருக்கின்றாள். காரணம், ஏரோதியா இந்த அரசனை திருமணம் செய்தது சட்டத்திற்கு புறம்பான ஒரு செயல், கடவுளுடைய சட்டத்திற்கு எதிரான ஒரு செயல் என்பதால் அவள் இந்த செயலை செய்திருக்கக்கூடாது என்பதை அவர் பலமுறை சுட்டி காட்டி கொண்டிருந்தார். ஆகவே தன்னுடைய நிம்மதிக்கு இவர் தடங்கலாக இருக்கின்றார், தன்னுடைய சொகுசு வாழ்வுக்கு இவர் தடங்கலாக இருக்கின்றார் என்று தன்னுடைய செல்வாக்கை அங்கே பயன்படுத்த நினைக்கின்றாள். ஆகவே அந்த குழந்தை, அப்பா இந்த மாதிரி கேட்குறாரு, நான் என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்கும்பொழுது என்ன செய்கின்றாள்? திருமுழுக்கு யோவானின் தலையை வெட்டி வர கேட்கின்றாள். எப்படிப்பட்ட ஒரு உள்ளம் படைத்தவளாக இருக்கிறாள் என்று பாருங்கள். ஏனென்றால் இன்றும் பலர் தங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி மற்றவர்களுக்கு தடங்கல் விதிக்கக்கூடியவர்களாக, மற்றவருடைய வாழ்விலே துன்பங்களை விளைவிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். என்ற அந்த செல்வாக்கு என்பது பல நேரங்களிலே நீதிக்காக பயன்படுத்துவதில்லை. ஏனென்று பல நேரங்களில் நம்முடைய ஊர்களிலும் பார்க்கலாம், எத்தனையோ மனிதர்கள் ஹெல்மெட் போடாமல் போவார்கள் அல்லது ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும். ஆனால் ஒரு சாதாரண மனிதன் செய்கின்ற பொழுது அந்த மனிதன் தண்டிக்கப்படுகின்றான். இதுவே ஒரு கட்சி கொடியை வைத்து கொண்டு சென்றால் அவர்களுக்கு தண்டனை இல்லை. ஏன் கட்சி கொடி வைத்திருப்பதனால் அவர்கள் பெரிய மனிதர்களா? ஆக செல்வாக்கை கண்டு, அரசியல் செல்வாக்கை கண்டு ஏன் சாதாரண போலீஸ் நண்பர்களே பயப்படுகின்றார்கள். அந்த அளவிற்கு தான் இன்றைக்கு சூழல்கள் இருக்கிறது. அப்போது இந்த அரசு நீதிக்கான அரசா, நேர்மைக்கான அரசா? நான் இந்த அரசையும் தான் கேட்கின்றேன். ஏன் நம்முடைய 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த அந்த ஹெரோதுடைய அரசும் இன்று நடந்து கொண்டிருக்கின்ற அரசுகளுக்கும் என்ன வித்தியாசம் என்று சற்றே சிந்தித்து பாருங்கள். இவர்கள் ஆதாயத்திற்காக தங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்துவார்கள். ஆனால் மக்கள் நலனில் அக்கறை கொள்ளுவார்களா? அல்லது உண்மைக்கும் நேர்மைக்கும் குரல் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்களா? எத்தனை உண்மைகள் இன்று நம்முடைய நீதிமன்றங்கள் வெற்றி பெறுகின்றன. இவற்றையெல்லாம் சிந்தித்து பார்த்தால் நாமும் இயேசு வாழ்ந்த காலகட்டத்தில் இருந்த ஒரு அரசுக்கு கீழ்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த கட்சிகளுக்கு எனக்கு ஒரு கட்சியை பிடிக்கும், ஆகவே அந்த கட்சிகளுக்கு நான் உடன் இருக்கின்றேன் என்று நீதிக்கு புறம்பாக செல்லாமல் உண்மைக்கும் நீதிக்கும் முக்கியத்துவம் கொடுக்க முற்படுங்கள். ஏனென்றால் கடவுள் அதை தான் விரும்புகின்றார். திருமுழுக்கு யோவானும் எதிர்த்தார், இயேசுவும் அரசியலை எதிர்த்தார். அவர்கள் இருவரும் அப்பாவிகள். ஆனால் இருவரும் கரப்டட் மனிதர்களால் கொல்லப்பட்டார்கள். இதுதான் யதார்த்த உண்மை. ஆகவே இயேசுவை பின்பற்றுவது என்பது எளிதான ஒரு விடயம் அல்ல. அதற்காக நிறைய விஷயங்களை நாம் தியாகம் செய்ய வேண்டியிருக்கிறது. சிந்திப்போம். இறைவன் நம் ஒவ்வொரு நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.